என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில பதினாறாவது நோட்ஸ் வந்தாச்சுங்க. இன்னைக்கு நான் ரெண்டு தலைப்பு எடுத்து வந்திருக்கேன், அதுவும் பெரிய தலைப்புங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு மூணு பகுதியா பிரிச்சு கொடுத்துருப்பான் இல்லையா? அதுல பகுதி இ எடுத்துக்கிட்டா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும். அதுல எட்டாவது தலைப்பா தமிழ் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, அப்புறம் திராவிட மொழி தொடர்பான செய்திகள், இது பிக்கெஸ்ட் டாபிக். அதுக்கப்புறம் பதினெட்டாவது தலைப்பா தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வு, கடற்பயணம் தொடர்பான செய்திகள். இந்த ரெண்டு தலைப்பு சேர்த்து இருபத்தி ஒரு பேஜுக்கு இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி பதினஞ்சு பக்கம் தான், அஞ்சு ஆறு பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறையவே சேர்த்து வச்சிருக்கேங்க. ஏன்னா இது நம்ம புது புக்கும் பழைய புக்கும் ஒன்னா சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த தலைப்புல கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல மூணு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டு தலைப்பு இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ஒரே கேள்வி தான் கேட்டிருக்கான். அடக்கடவுளே, ஏன் இது ஒரு கேள்வியா கேட்டான் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல ஆறு கேள்வி கேட்டிருக்கான், அள்ளி தெரிச்சிருக்காங்க. அதனால தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறைய பேர் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு கொஸ்டின் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு படிச்சிருப்பான். அப்போ என்ன நினைப்பான், இதுல அதிகமாக கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு வந்து நோஸ் கட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா கான்செப்ட்? ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எடுத்துக்கிட்டா மூணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எடுத்துக்கிட்டா மூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூ எடுத்துக்கிட்டா ரெண்டு. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. இந்த ஒரு எக்ஸாம் ஆறு கேட்டதால தான் அடுத்த எக்ஸாம்ல ஒன்னா கேட்டிருக்கான். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல மூணு கேட்டதால கண்டிப்பா ரெண்டு அல்லது மூணு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? என்ன இதுல ஒரு இதுனா புது புக்கும் பழைய புக்கும் படிச்சே ஆகணும். அதுக்கான எவிடன்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியோட தொன்மை, இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஓல்டு புக்கில் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். இதில் பாருங்களேன், கூடவே ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் அதுக்கு ரிலேட்டடாக கடந்த பத்து வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்வியும் கூட வச்சிருக்கேன், சரிங்களா? நீங்க ஒரு பேராகிராஃப் படிக்கும் போதே அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் செவன், அதாவது புத்தகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே மாறிடுச்சு, கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் செவன் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்கான், கிமு ப பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்தில் இருந்து அரசன் சாலமானுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பொருட்கள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
இதுக்கு வந்து யானை தந்தமும் மயில் தோகையும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது டென்த்து ஓல்டு புக்கில் அழகாக நேரடியாக இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு எவிடன்ஸ் மட்டும் இல்லை, இன்னமும் இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அப்படியே நான் அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். இதில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் தான் இருக்க போகுது. இருந்தாலும் கொஷின்ஸ் என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து பாருங்களேன், அப்படியே நான் பாருங்க ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எல்லாமே ஒரு ரெண்டு லைனா அதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது உயர் தனி செம்மொழி டென்த்து ஓல்டு புக் எடுத்துக்கிட்டா அதில் ஒரு எவிடன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்லையும் இதே கேள்விதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் இதே கேள்விதான் கேட்டிருக்கான். வீரடி செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. இந்த லைன் வந்து புது புக்கில் எங்கேயுமே இருக்காது, பழைய புக்கில் மட்டும் தான் இருக்கும். பெருஞ்சித்திரனார் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், பழைய புக்ல இருந்து தான். சூப்பர். நெக்ஸ்ட் அப்படியே வந்தா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின், ஜெயிலர் எக்ஸாம் கொஸ்டின் எல்லாமே கொடுத்து வச்சிருக்கேன். பட் அதெல்லாம் பழைய கொஸ்டின்றதால அது அவ்வளோ பில்டப் தேவையில்லை. இருந்தாலும் என்ன கேட்டீங்கன்னா ஒரு முறை படிச்சுங்க. நம்ம ஒன்றும் உங்களை மக்கப் பண்ண சொல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டைரெக்டாக கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால just one one time read பண்ணிக்கிட்டா ஈஸியாக இருக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து பாருங்கள், எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. முடிச்சாச்சு. கடல் பயணம் இது நைன்த் ஓல்டு புக்கில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க அடுத்த எவிடன்ஸ். அடுத்த எவிடன்ஸ் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். அப்போ குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வியுமே பழைய புக்கில் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு வரைக்குமே பழைய புக்கு தான் வந்திருக்காங்க. அந்த கொஸ்டினையும் நான் கீழே கொடுத்து வச்சிருக்கேன். என்னன்னா இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல முன்னீர் வழக்கு முகடுவோர் தில்லை, இந்த இதை வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டிருப்பாங்க. தொல்காப்பியம். சார் இது பொது புக்கில் கூட இருக்கு சார் அப்படின்னு சொல்லலாம். சீக்வன்ஸா வருது இல்லையா? ஸோ நம்ம புது புக்கும் சேர்த்து தான் படிக்க போறோம், பழைய புக்கும் சேர்த்து வச்சுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதுக்கு ரெண்டாவது மூணாவது எவிடன்ஸும் நான் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம நவுந்துட்டே வந்தீங்கன்னா இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு முறை படிச்சுங்க. இதில் அடுத்ததா மூணாவது நாலாவது எவிடன்ஸ் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பாண்டியர்களின் கடற் கடற்பல கடற்ப ஐயோ டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு சாரி, கடற்படை தளம் எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கொற்கை. இது எங்கிட்ட இருக்குதுன்னா பழைய புக்கில் தான் அது இருக்கு பார்த்தீங்களா? ஸோ கொற்கை வந்து பாண்டியர்களோட கடற்படை தளம்னு கொடுத்துருக்காங்க. இது டைரக்டா பழைய புக்கில் தான் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? புரியுதுங்களா சொல்றது? ஸோ இதே கேள்வியே ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூலையும் இதே மாதிரி கேள்விகள் கேட்டிருந்தாங்க, அந்த லைன்லேயே கேட்டிருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி வருவோம். மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்து வச்சிருக்கேன், ஜஸ்ட் பார்த்துங்க. நிறைய குரூப் ஃபோர் கொஸ்டினும் குரூப் டூ கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டு எக்ஸாமுமே இது யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் தொல்லியல் ஆய்வு, தொல்லியல் ஆய்வை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் இங்கே பாருங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் வந்து மூணாவது கொஸ்டின் வருது, கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்ததுன்னு கேட்டிருக்கான். தூத்துக்குடி. இது முழுக்க முழுக்க பழைய புக்கில் தான் இருக்குது, டென்த் ஓல்டு புக்கு, கரெக்டுங்களா? புது புக்கில் இல்லை. ஸோ நல்லா புரிஞ்சுங்க. நான் குரு நீங்கள் குரூப் டூ தாங்க படிக்கிறீங்க, பட் பழைய புக்கில் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் மூணு கேள்விகள் கேட்டிருக்கான், சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க, சரிங்களா? ரைட்டு. அதனால நம்ம இந்த புக்கெலாம் படிக்கணும்னு சொல்கிறேன். இந்த ஆய்வுகள் வந்து அகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கு நைன்த்து புக்கில் இருக்கு இல்லையா, அதற்கான பாயிண்ட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஒரு பதினஞ்சு லைன் தான் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஓல்டு புக்லேயும் நியூ புக்லேயும் இருக்குது, சரிங்களா? ஆனால் இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் புது புக்கில் தான் இப்போ வர ட்ரெண்டில் கேட்டுட்டு இருக்காங்க. அதையும் பாருங்களேன், நான் கொடுத்து வச்சிருக்கேன். இதை பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்களா? ரெண்டாயிரத்தி ஆ இது பாருங்க, இது புது புக்லேயும் பழைய புக்லேயுமே இருக்குது. இருந்தாலும் நான் காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருப்பான். திராவிடம் என்ற சொல்ல முதல் முதல்ல பயன்படுத்துது யாரு அப்படின்னு கேட்டிருப்பான். இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். குமரில பட்டம். இது ரெண்டு புக்லையுமே இருக்குது, புதுசு அண்டு பழசுல, சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை அப்படியே ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் கொடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதோட பழைய புக்லேயும் ஷார்ட் நோட்ஸ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்கேன். புது புக்கில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லைன் பை லைன் நோட்ஸாக கொடுத்துட்டேன், சரிங்களா? குழப்பமே இல்லாமல் படிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. ஏன் இப்படின்னு பார்த்தா அங்கே பாருங்களேன், இன்னொரு கொஸ்டினும் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் செவன் எக்ஸாமில் கேட்டிருக்கான் அந்த கொஸ்டின். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல திராவிட மொழி ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதினவர் யாரு? இதுவும் எல்லாருக்குமே தெரியும், காட்டுவேல். இது வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்கு, புது புக்கில் இருக்குது, சரிங்களா? பட் இந்த இயர் வந்து எனக்கு தெரியல, புது புக்கில் தான் இருக்குதுங்க, சரிங்களா? இந்த இயர் பழைய புக்கில் இருக்கான்னு எனக்கு நான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அது இருந்தா சொல்லுங்க. அதுக்கு அடுத்ததா ஒரு பாடல் வரி காட்டுவேல் கேட்டதை கேட்டிருக்கான். இது வந்து பாத்தீங்கன்னா புது புக்கில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். நல்லா பாத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி எக்ஸாம் கொஷினையும் நான் சேர்த்து அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்க, பத்தொன்பது பக்கம் தான். நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு பேஜஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு படிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். கடினமான தலைப்பும் அப்படின்னு தான். ஏதாவது விட்டுருந்தா அந்த தலைப்பில், அதாவது இந்த டாப்பிக்கில் ஏதாவது கொஷ நம்ம புது புக்லேயோ பழைய புக்கில் விட்டுருந்தா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மேபி அதை நாங்கள் மறந்து விட்டுருந்தாலும் இதில் அப்டேட் பண்ணிடுறோம். பட் கடந்த பத்து வருஷம் group two question, group four question, Group three A exam question, group eight exam question வச்சுக்கிட்டு தான் இவன் எந்த வேலை கேட்குறானோ அந்த வேக்கு தகுந்த மாதிரி தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு டாபிக் தாங்க இருக்குது பகுதி ஈல, அத்தோட முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ இருபத்தோரு தலைப்பும் முடிச்ச மாதிரி தான் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த நோட்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இதுக்கு ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். ஆன்லைன் டெஸ்ட்டாக நோட்ஸ் ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். எனக்கு இந்த டெஸ்ட்டு எதுவுமே எழுத முடியாது சார், இந்த டெஸ்ட்டு கொஷின் எல்லாமே இந்த பிடிஎஃபோடு சேர்த்து எனக்கு பிடிஎஃபாக கொடுத்துருங்க அப்படின்றவங்களுக்கு சொல்கிறது புரியுதுங்களா? நான் ஆன்லைன் டெஸ்ட்டு ஃப்ரீயாக தான் வைக்கிறோம், அந்த ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியாது, எனக்கு பிடிஎஃபாக கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பகுதி ஈக்கு மட்டும் நம்ம நூற்றி ஒரு ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் அந்த பிடிஎஃபாக மாற்றி கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான். சரிங்களா? ஸோ அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு, என்னுடைய நம்பர் இல்லை, இந்த நம்பர் இவங்க தான் அட்மின், அந்த ஒர்க் செய்கிறவங்க, இவங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளில் ரீப்ளை பண்ணிருவாங்க. சரிங்களா? ரீப்ளை பண்ணி உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு உங்களுக்கான மெட்டீரியல் சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ரைட்டுப்பா. ஸோ இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிடுங்க. அதுலேயும் நான் வந்து இந்த பிடிஎஃப்பை சென்ட் பண்ணுவேன். இல்லை நான் டைரெக்டாக போயிட்டு வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க இந்த டெலகிராம் குரூப்புக்கு லிங்க்குக்கு கீழே அப்படியே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு லைனு கீழே பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். நாளையோட பகுதி ஈய முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இலக்கியத்துக்கு போயிடலாங்க. அதில் ஒரு நம்மளுடைய பிளானே ஒரு அஞ்சு இல்லை ஆறு நாளில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பட் நீங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா மூச்சு கடாசிடலாம். முடிச்சுட்டா நமக்கு இன்னும் எக்ஸாமுக்கு பதினஞ்சு நாள் இருக்கும். அப்போ தான் இலக்கணத்தை ஸ்டார்ட் பண்ணி அதை ஈஸியாக ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடியே முடிச்சிடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா கடை கடன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.